அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹதீஸ் எண் பதிமூன்று. அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் சலக தரீகன் யல்தமிசு ஃபீஹி இல்மன் சஹலல்லாஹு லஹு பிஹி தரீகன் இலல் ஜன்னதி. ரவாஹு முஸ்லிம். எவரொருவர் பலன் தரும் கல்வியை தேடி ஒரு வழியில் நடக்கிறாரோ அதை கொண்டு அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தின் வழியை இலகுவாக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லிம். இந்த ஹதீஸும் நேற்றைய ஹதீஸை போன்று மார்க்க கல்வி சம்பந்தமாக ஆர்வப்படுத்தக்கூடிய ஒரு செய்தியாக, அதனுடைய மார்க்க கல்வி கற்றுக்கொள்வதில் உள்ள சிறப்பை பற்றி விளக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இது இருக்கிறது. யார் அல்லாஹ் ஒரு கல்வியை தேடி ஒரு வழியில் செல்கிறார், இப்போ வீட்டை விட்டு என்ன செய்கிறார், ஒருத்தர் வெளியேறுகிறார். அவருடைய நோக்கம் என்ன? அல்லாஹுடைய கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தோடு அவர் வெளியேறினால் அல்லாஹ் என்ன செய்வான்? என்ன செய்வான்? சொர்க்கத்தின் வழியை அல்லாஹ் அவருக்கு இலகுவாக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார். இதே இதே போன்ற வேறு இன்னும் ஒரு சில ஹதீஸுகள்ல இதை விட விரிவாக என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கிறது. எப்படி வந்திருக்கு என்று சொன்னால், எவர் ஒருவர் தன் வீட்டை விட்டு மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வெளியேறுகிறாரோ அவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்ணியப்படுத்துவதற்காக மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க, அவரது நடந்து வரும் பாதையில் மலக்குமார்கள் ரெக்கைகளை விரிக்கிறார்கள். அவர் ரெக்கையில என்ன செய்கிறார், மலக்குமார்களுடைய ரெக்கையில தான் அவர் நடக்கிறார். கல்வியை கற்றுக்கொள்ள வேண்டும், மார்க்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வரக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் அவ்வளவு பெரிய நன்மையை கொடுக்கிறார். அதே போன்று அவர் வீடு திரும்பும் வரை அவருக்காக என்ன செய்கிறது, உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் பாவ மன்னிப்பு தேடுகின்றன. கடலில் இருக்கக்கூடிய மீனினங்களும் கூட என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்ன, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதனால் ஏற்படுகின்ற பலனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலும் நமக்கு என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எவர்கள் அல்லாஹுடைய கல்வியை கற்பதற்காக வீட்டை விட்டு வெளியேறுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்தின் பாதையை இலகுவாக்குவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்.